நெல்லிக்காய் கூட பாருங்கள், இது சின்ன கூடை, லஞ்ச் பேக் சைஸ் வரும். கேட்டிருக்காங்க ஆர்டர் கூட. தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 19 பூ போட்டிருக்கு நான் இதில். இப்படி பார்த்தீங்கன்னா 8 லைன் போட்டிருக்கேன். இதுதான் பேஸு. இப்படி வச்சா இப்படி உக்காரும், கரெக்டாக உக்காரும். அது நான் அளவுகள் சொல்கிறேன், ஃபினிஷ் பண்ணிவிட்டு அளவுகள் சொல்கிறேன் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. தெரியுதுங்களா? அது இப்படி வச்சா பாருங்கள், இப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் சாய்வாக தெரியுது. அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு வச்சு காமிக்கிறேன் நான் பாருங்கள். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9791932208. எல்லா ஊருக்கும் கொரியர் போட்டிருக்கேன். இதுவும் ஆர்டர் கூட தான் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் சேஃபாக இருங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.